இந்த இராணுவத்திலே இருந்து தப்பிச் சென்றவர்கள் அல்லது இராணுவத்திலிருந்து விலக்கப்பட்டவர்கள் குற்றச் செயல்களை செய்வது இதொன்றும் புதிதல்ல. பாதாள உலக குழுக்களோடும் அவர்கள் தொடர்பு இப்பொழுது இந்த பாலியல் வன்புணர்வு சம்பவத்தோடும் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு பாரிய சர்ச்சை நாட்டிலே எழுந்திருக்கின்றது. உண்மையிலேயே மிக வறுமையிலே கல்வியை தொடர்ந்து பல்கலைக்கழகம் சென்று தன்னுடைய பட்டப்படிப்பை முடித்து பயிற்சியில் இருக்கின்ற ஒரு வைத்தியர் அல்லது ஒரு மாணவி என்று வைத்துக் கொள்வோம், அவரை இந்த நாட்டினுடைய அரசு பாதுகாக்க தவறியிருப்பதாக அறிகின்றோம். இசாரா சௌவந்தியை, தேசபந்து தென்னக்கோனை, முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை இந்த பாதுகாப்பு தரப்பு பல போலீஸ் குழுக்களை நியமித்து தேடிக்கொண்டிருக்கின்றது. அதுபோன்று இந்த குற்றவாளியையும் தேடுவார்களா என்ற ஒரு சந்தேகம் நேற்றைய தினம் எழுந்திருந்தது. மற்றொரு காணொலி ஊடாக இன்றைய நாள் உங்கள் அனைவரையும் கேபிட்டல் நியூஸ் ஊடாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி. உண்மையிலேயே எங்களுடைய இலங்கை தேசத்தில் என்ன இடம்பெறுகின்றது? பரவலாக ஒவ்வொரு நாளும் பரபரப்பான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் இலங்கையில் இரண்டு பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ஒன்று அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில், அடுத்தது யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மனநோய் வைத்தியசாலையில். இப்பொழுது பூதாரமாக வெடித்திருக்கின்ற ஒரு மிக பெரும் சர்ச்சை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையினுடைய பயிற்சி வைத்திய நிபுணர் முப்பத்தி ரெண்டு வயது பெண்ணொருவர் கத்தி முனையில் கடத்தி செல்லப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்த சம்பவம் இப்பொழுது பெருசாக பேசப்படுகின்றது. உண்மையிலேயே மிக வறுமையிலே கல்வியை தொடர்ந்து பல்கலைக்கழகம் சென்று தன்னுடைய பட்டப்படிப்பை முடித்து பயிற்சியில் இருக்கின்ற ஒரு வைத்தியர் அல்லது ஒரு மாணவி என்று வைத்துக் கொள்வோம், அவரை இந்த நாட்டினுடைய அரசு பாதுகாக்க தவறியிருப்பதாக அறிகின்றோம். நேற்றைய தினம் மாலை வேளையிலே அவருடைய கடமைகளை நிறைவு செய்துவிட்டு விசேட வைத்திய நிபுணர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற விடுதிக்கு செல்லுகின்ற வேளையிலே கத்தி முனையிலே கடத்தப்பட்டு வாய்கள் கட்டப்பட்டு கைகள் கட்டப்பட்டு அவருடைய அந்த விடுதிக்குள்ளே அழைத்து சென்று பாலியல் வன்புணர்வு செய்து சந்தேக நபர் தப்பியோடியிருந்தார். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே இசாரா சௌவந்தியை, தேசபந்து தென்னக்கோனை, முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை இந்த பாதுகாப்பு தரப்பு பல போலீஸ் குழுக்களை நியமித்து தேடிக்கொண்டிருக்கின்றது. அதுபோன்று இந்த குற்றவாளியையும் தேடுவார்களா என்ற ஒரு சந்தேகம் நேற்றைய தினம் எழுந்திருந்தது. ஆனால் இன்று காலை வேளையிலே அவரை கைது செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே கைது செய்யப்பட்டவர் யார்? முன்னாள் இராணுவ வீரர். இந்த இராணுவத்திலே இருந்து தப்பிச் சென்றவர்கள் அல்லது இராணுவத்திலிருந்து விலக்கப்பட்டவர்கள் இவ்வாறான குற்றச் செயல்களை செய்வது இதொன்றும் புதிதல்ல. பாதாள உலக குழுக்களோடும் அவர்கள் தொடர்பு இப்பொழுது இந்த பாலியல் வன்புணர்வு சம்பவத்தோடும் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு பாரிய சர்ச்சை நாட்டிலே எழுந்திருக்கின்றது. எங்களுடைய நாட்டிலே பொதுமக்களுக்கான பாதுகாப்பு இருக்கின்றதா என்ற கேள்வி கூட இந்த சம்பவத்தினூடாக எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஒரு வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற வைத்திய நிபுணருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் ஒரு சாதாரண குடிமகனுக்கு எவ்வாறு பாதுகாப்பு இருக்கும் என்ற கேள்வி இங்கு எழுகின்றது. நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்ற பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்னார், இந்த விடயத்தை நாங்கள் விரைவாக குற்றவாளியை கைது செய்து சட்டத்தை முன்னிறுத்துவோம் என்றார். இன்றைய தினம் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் ஒரு பக்கமாக சமூக வலைத்தளங்களிலே பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த விசேட வைத்திய நிபுணர் ஒரு தமிழர் என்று கூட ஒரு கதை வருகின்றது. அது எந்த வகையில் உண்மை என்று தெரியவில்லை. இருந்தும் யாராக இருந்தாலும் குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு. இன்று இந்த பாலியல் வன்புணர்வு சம்பவம் என்பது இலங்கையில் புதிதல்ல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கொழும்பில் கரையோர பகுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதியிலே ரீட்டா என்கின்ற ஒரு யுவதி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அதற்கு பின்பு புங்குடுதீவு மாணவி வித்தியா, ஆறு வயது நிரம்பிய செயா என்கின்ற ஒரு சிறுமி, இவ்வாறு இந்த பட்டியல் தொடர்ந்து செல்கின்றது. எனவே இதுக்கு இதுவரையும் நீதி கிடைக்கப்பெற்றதா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சம்பவத்திலே இப்பொழுது முன்னாள் இராணுவ வீரர்கள் சம்மந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது உண்மையிலேயே கவலைக்குரிய விடயம். இந்த நாட்டினுடைய பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பாதுகாப்பு தரப்பினர் அதிலிருந்து தப்பிச் சென்று பல குற்றச்செயல்களிலே ஈடுபட்டு வருகின்றார்கள் என்பதுதான் இங்கு காணக்கூடிய ஒரு விடயம். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்திய நிபுணர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை ஒன்றை முன்னெடுக்க கோரி இன்றைய தினம் காலை வேளையிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரம் அரச வைத்தியர்கள் சங்கம் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்திருக்கின்றது. இன்று காலை ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு இப்பொழுது தொடர்ந்து கொண்டு செல்கின்றது. ஒவ்வொரு இடங்களிலும் வைத்தியசாலைகளிலே அப்பாவி பொதுமக்கள் மருத்துவ சேவைக்காக சென்று திரும்பி வருகின்ற அவல நிலையை நாங்கள் இப்பொழுது எங்களுடைய செய்திகள் ஊடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இவர்களுடைய கோரிக்கை சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது செய்யுங்கள். இன்று காலையில் அவர் கைது செய்யப்பட்டு விட்டார். எதற்காக இந்த பணி பகிஷ்கரிப்பென்று புரியவில்லை. கைது செய்யப்பட்டதுக்கு பின்பாடு சட்டம் தன் கடமையை சரியாக செய்யும். இந்த நாட்டிலே சட்டம் தன் கடமையை சரியாக செய்வதனால்தான் இப்பொழுது அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அப்பாவி பொதுமக்கள் தனது வைத்திய சேவையை பெறுவதற்கு இலங்கையில் உள்ள பல வைத்தியசாலைகளுக்கு சென்று திரும்பி வருவதை நாங்கள் காண்கின்றோம். அவர்களுடைய கருத்துக்களையும் கூட நாங்கள் இப்பொழுது அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த குற்றவாளிக்கு இலங்கை சட்டம் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது என்பதுதான் இங்கே உள்ள கேள்வி. உங்களுக்கு தெரியும், உண்மையிலேயே இவ்வாறுபட்ட பாரதூரமான குற்றவாளிகளுக்கு அதி உச்ச மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இலங்கையில் மரண தண்டனை விதிக்கக்கூடிய சட்டம் இல்லாவிட்டாலும் அந்த சட்ட திட்டத்தை உள்வாங்குங்கள், இலங்கை சட்டக்கோவையிலே திருத்தம் செய்து அந்த சட்ட திட்டத்தை உள்வாங்குங்கள் என்று சொல்லி ஒரு தரப்பினர் சொல்கின்றார்கள். நீதி தாமதமின்றி உறுதிப்படுத்தப்பட வேண்டும் அல்லது தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு தொனியிலே இப்பொழுது அரச வைத்திய அதிகாரிகள், வைத்தியசாலை பணியாளர்கள் என்று பலரும் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே கைது செய்யப்பட்ட குற்றவாளி சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார் என்று நாங்கள் நம்புகின்றோம். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மனநோய் வைத்தியசாலையிலே பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த குற்றவாளியை கைது செய்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் நீதிமன்றத்திலே அவரை ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அறிய கிடைக்கின்றது. இது தொடர்பான விவரங்களை சேகரிப்பதற்காக அல்லது இது தொடர்பான அறிக்கைகளை கோருவதற்காக இன்றைய தினம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு இலங்கையினுடைய சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் விஜயம் செய்திருந்தார். அங்கு சென்று அங்குள்ள நிலைமைகளை கேட்டறிந்து ஊடகவியலாளருடைய கேள்விகளுக்கும் பதிலளித்திருந்தார். இன்றைய தினம் கைது செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் அவரையும் நிச்சயமாக சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற முழுமையான நம்பிக்கையோடு நாங்கள் அல்ல, இந்த நாட்டினுடைய அனைத்து மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இவ்வாறுபட்ட பாலியல் வன்புணர்வு சம்பவங்களிலே தொடர்புபடுகின்ற அத்தனை நபர்களும் அல்லது அத்தனை நபர்களுக்கும் கடுமையான தண்டனைகள் விதிக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை கோரி இன்றைய தினம் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்பான அவதானத்தோடு கேபிட்டலுடைய செய்தி பார்வை தொடரும்.